ஞான விஞ்ஞான யோகத்துடைய பிற்பகுதியை பார்க்கலாம். சத்வ ராஜஸ் தமஸ் குணங்கள்ல இருந்து உற்பத்தியான எல்லா உணர்வுகளும் என்கிட்ட இருந்து உற்பத்தி ஆகுது. இந்த மூன்று குணங்களுடைய செயலாக உணர்வு மூலம் இந்த உலகம் முழுவதும் மோகத்தில் மூழ்கி இருக்குது. அதனால என்னை யாரும் தெரிஞ்சுக்க முடிகிறது இல்லை. இந்த மூன்று குணங்களுக்கும் அப்பாற்பட்ட என்னுடைய மாயையை கடப்பது, குணங்களுக்கு அப்பாற்பட்ட எனது மாயையை கடப்பது அரிது. யார் என்னை நிரந்தரமாக வழிபடுறாங்களோ அவங்க தான் என்னை தெரிஞ்சுக்கிறாங்க. மாயையினால் ஞானம் பறிக்கப்பட்டவன் அவன் மனிதர்களால் கடைத்தரமாக அதர்ம காரியங்களில் செய்பவன் போன்ற மூடர்கள் என்னை வழிபடுவது கிடையாது. துக்கங்கள்லேருந்து விடுபட வேண்டவங்க சகல செல்வங்களை கேட்டு வழிபடுறாங்க. என்ன அறிய விரும்புகிறவங்க என்னில் ஒன்றுவிடும் ஞானிகள். இப்படி நான்கு வகையாக மக்கள் என்னிடம் பக்தி செலுத்துறாங்க. என்னில் ஒன்றிய உணர்வோட எப்போதும் இருக்கும் ஞானி என்னுடைய உருவமே ஆகிறாரு. எவன் ஒருத்தன் இந்த ஞானத்தை அடைகிறானோ அவன் இந்த வாழ்வை தனது கடைசி பிறப்பா கடைபிடிப்பான். எல்லா வாசுதேவமயம் அப்படின்னு உணர்வான். போகங்கள் மேல ஆசையினால எவரது விவேகம் பறிபோனதோ அவங்க தங்களோட ஸ்வப்ன பாதத்தினால ஊக்குவிக்கப்பட்டு வேறு தேவதைகளை வழிபடுறாங்க. அதாவது நான் அவங்களுடைய நம்பிக்கையை அதே தேவதைகளில் நிலைக்கச் செய்கிறேன். அத்தகைய பக்தர்களின் கோரிக்கையும் நிறைவேறுது. இருந்தாலும் இந்த போகத்தின் பலன் அழிஞ்சிரும். போகத்தின் பலனை வேண்டவங்க அந்த பலனை கொடுக்கும் தேவதைகளை அடையிறாங்க. என்ன வேண்டவங்க தான் என்ன வந்தடையிறாங்க. ஆசையினால ஞானம் இழந்த அறிவற்ற மக்கள் என்னுடைய அழிவற்ற தன்மையை தெரிஞ்சுக்கிறது இல்லை. நம்பிக்கை இல்லைன்னா என்ன தெரிஞ்சுக்க முடியாது. விருப்பு வெறுப்பு, ஆசை, துவேஷம் இந்த மாதிரியான இருமைகளால் இந்த உலகத்தில் இருக்கிறவங்க மோகத்தில் ஆழ்ந்து விடுறாங்க. யாருடைய பாவங்கள் அழிஞ்சு விடுதோ அவங்களுடைய பக்தர்கள் விருப்பு வெறுப்பு போன்ற இருமைகளிலிருந்து விடுபட்டு தீவிரமாக என்னை வழிபடுவாங்க. யார் என்னை சரணடைந்து வயோதிகம் மரணம் இதிலிருந்து விடுதலை பெற முயற்சிக்கிறாங்களோ அவங்க சம்பூர்ண பிரம்மத்தை, சம்பூர்ண ஆன்மாவை, சம்பூர்ண கர்மத்தை, சம்பூர்ண சமர்ப்பணத்துடன், சம்பூர்ண தெய்வீக செல்வத்துடன், சம்பூர்ண வேள்வியுடன் என்னை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. தங்களுடைய மரண பயத்திலிருந்தும் என்னிலேயே ஒன்றிய சிந்தனையுடன் இருக்கிறாங்க. அவங்க தான் எனக்கு ஆனவங்க அப்படிங்கிறாரு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர்.